கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த அறுபது பேருக்கு மேல அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த படுகொலைக்கு முழு காரணம் தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் இது படுகொலைன்னு சொல்றேன்னா, இதே போன்ற ஒரு சம்பவம் கடந்த ஆண்டு நடைபெற்றது. அப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இதை அடக்குவோம், இந்த கள்ளச்சாராய கலாச்சாரத்தை ஒழிப்போம் என்று வசனம் பல வசனம் பேசினார். அப்பயும் இந்த சிபிசிஐடி என்கொயரி வச்சாங்க, போ வந்தாங்க போனாங்க, அங்க வித்தவங்க ஒரு பத்து பேரை பாஞ்சு பேரை கைது பண்ணாங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப மறுபடியும் பக்கத்து மாவட்டத்தில் சம்பவம், இப்பயும் ஒரு சிபிசிஐடி என்கொயரி, ஒரு தனிநபர் கமிஷன், இதுல ஒரு இருபது பேர் கைது பண்ணியிருக்காங்க, வித்தவங்களை கைது பண்ணியிருக்காங்க. இதுல என்ன உண்மை வெளி வரப்போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. இது கொஞ்ச நாள் போனப்புறம் அது எல்லாம் ஆயிடும். அடுத்த சம்பவம் ஆறு மாதத்துலயோ அடுத்த வருஷம் வரும். ஏன் இது தொடர்ச்சியா சொல்லிட்டு வரேன்னா, அந்த மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்திலேயோ திருவண்ணாமலை மாவட்டத்திலேயோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயோ வட மாவட்டங்களில் குறிப்பாக இந்த கள்ள சாராயம் காய்ச்சறது வரதெல்லாம் இது காலங்காலமாக நடக்கிறது ஒன்று தான். பல முறை நாங்கள் சொல்லியும் அது அன்னைக்கு கைது பண்ணுவாங்க, அன்னைக்கு மாலையில் வெளியில் வந்துடுவாங்க. இது யார் ஆளுங்கட்சியோ அவங்களுடைய உடந்தையோடு தான் கள்ள சாராயம் காய்ச்சறது நடக்கும். யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய ஆதரவு வச்சு தான் காய்ச்சுவாங்க. இப்போ இப்போ நான் கள்ளக்குறிச்சியில் உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் நல்லா தெரியும் அங்கே என்ன நடந்தது. அந்த மலையில் கிட்டத்தட்ட இருபது முப்பது ஆண்டு காலமாக அங்கே கள்ளச்சாராயம் அங்கே விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அங்கே காய்ச்சிட்டு இருக்காங்க. அதற்கு யார் பாதுகாப்பு பாதுகாவலர்னா, அங்கே பார்த்தா மலையில் போய் பார்த்தா அங்கே அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய தம்பி ஒருத்தர் மலைராஜா, காட்டு ராசாவா மலைராசாவா, இல்லை அவர் ஒரு பெரிய டான், அங்கே எம்எல்ஏயோட தம்பி, இவர் தான் அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் எல்லாம். இது அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு, மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அங்கே இருக்கிற காவல்துறைக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும். அங்கே இப்போ வரவங்களுக்கு போகிற ஏன் பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு போய் கேட்டால் இதெல்லாம் யார் பாதுகாப்பு கொடுக்குறான்னு அவன் எம்எல்ஏன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி அவ்வளோ பேருக்கு தெரியுத செய்தி முதலமைச்சருக்கு தெரியாதாமா? அரசுக்கு தெரியாதாமா? எவ்வளோ ஒரு மோசம் இது. உயிர் சம்பந்தமான பிரச்சனை, உயிர் மட்டும் கிடையாது, இது ஏதோ இந்த சம்பவம் நடந்ததுனால இது பண்ணிருக்கு. இது காலங்காலமாக இப்போ என்னன்னா அந்த கிராமங்கள் எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, அது குத்தகை விட்டுறாங்க மொத்தமா. ஒரு வருஷத்துக்கு முப்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் குத்தகை விட்டுறாங்க. குத்தகை விட்டுட்டு அவன் ஒருத்தன் மட்டும்தான் அங்கே அந்த ஊரில் விற்க முடியும். அடுத்த ஆண்டு அந்த குத்தகையை புதுப்பிப்பாங்க, யார் அதிகமாக காசு கொடுக்குற. இதுதான் எல்லா கிராமத்திலும் நடக்கிறது. அங்கே அப்போ இதெல்லாம் சிபிசிஐடி என்கொயரி பண்ணி சொல்லுவாங்களா? ஏன்னா இதில் சிபிசிஐடி என்ன பண்ணுவாங்க, அங்கே கீழ் மட்டத்தில் யாரு அதில் பிடிப்பாங்க, அப்புறம் அவங்களுக்கு யார் சின்ன சின்ன ஆளுங்கள்லாம் பிடிச்சிருப்பாங்க. இதில் அரசியல் புள்ளிகள், பெரிய பெரிய புள்ளிகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதனால தான் எங்களுக்கு நோக்கம் சிபிஐ என்கொயரி வந்தால் தான் உண்மை, உண்மையான உண்மை வெளியே வரும். சிபிசிஐடியில் இங்கே மாநில அரசுக்கு அது முதலமைச்சர் துறையில் முதலமைச்சர் தான் அதுக்கு தலைமை. முதலமைச்சர் வந்து அவங்க கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ இதில் சம்மந்தப்பட்டிருக்கான்னு எப்படி சொல்லுவார்? அந்த ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்காங்க, அவர் சொல்றாருன்னு நான் பார்க்குறேன். நான் இது யாருக்கிட்ட போய் கேட்டாலும் அங்கே சொல்ற செய்தி இந்த ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க யார் வேணா சொல்றாங்க. அந்த ஊர்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மை அது. அதாவது கள்ளச்சாராயம் விற்கிறவங்களும் அதற்கு உடந்தையா இருக்கவங்களும் எங்க மேல வழக்கு போடுறானுங்க. இது எப்படி இருக்கு? நாங்க அதை எதிர்த்து போராடுறோம், விற்கிறவங்களும் அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், எங்க மேல வழக்கு போடுறாங்க. அதை பத்தி எங்களுக்கு நாங்களாம் பார்த்துப்போம், சட்ட ரீதியில பார்த்துப்போம், அரசியல் ரீதியில நாங்கள் பார்த்துக்க போறோம். அதெல்லாம் நாங்கள் எல்லாம் எவ்வளோ பார்த்துட்டோம், இது பார்க்க மாட்டோமா? ஆனால் எங்ககிட்ட நிறைய ஆதாரங்கள் இங்கே இருக்கு, எங்ககிட்ட இருக்கு. அப்போ எங்களோட நோக்கம் சிபிஐ விசாரணை நடந்தாதான். ஏன்னா சிபிஐ விசாரணை ஏன் நாங்கள் கேட்குறோம்னா, இது வந்து இன்டர்ஸ்டேட் இஷ்யூ. பாண்டிச்சேரியிலேருந்து வந்து தான் அங்கே மெத்தனால் வந்து கும்மிடிப்பூண்டின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்பு கடந்த காலத்தில் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கு, அங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இதில் யார் சப்ளை பண்ணுறா எல்லாமே இருக்கும். அதில் இதில் வந்து கா உயர்ந்த உயர் காவல்துறை அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. சிபிசிஐடி அவங்க மேலே ஏதாவது அலிகேஷன் கொடுப்பாங்களா? பண்ண போகிறது இல்லை. இல்லை உயர்நிலை அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால சிபிஐ என்கொயரி வந்தால் தான் எங்களுக்கு முழுமையான உண்மையான விசாரணை கிடைக்கும், உண்மையான உண்மைகள் வெளிவரும். ஏன் இது நாங்கள் கேட்குறோன்னா, இது ஏதோ விளம்பரத்துக்காகவோ அரசியலுக்காக நிச்சயமாக நாங்கள் கேட்கல. இது நாங்கள் கேட்கறது அடுத்த முறை இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெறக்கூடாது, அந்த ஆதங்கத்தில் தான் நாங்கள் கேட்குறோம். அடுத்தது நடக்கக்கூடாது. சிபிஐ என்கொயரி பண்ணாங்கன்னா இது வந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக யார் வித்தாங்க, எந்த நெக்ஸஸ், யார் பாதுகாப்பு, எப்படியெல்லாம் எல்லாமே இது என்கொயரியில் வரும். அது யார் இருந்தாலும் சரி, எந்த கட்சி, எந்த அமைப்பு, எந்த சமுதாயம், எந்த ஜாதி பண்ணாலும் எங்களுக்கு கவலை. யார் தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுங்க. இந்த கலாச்சாரத்தை அழிக்கணும். இந்த கலாச்சாரத்தை என்ன, முதல்ல பூரண மது விலக்கு கொண்டு வாங்க, படிப்படியாக கொண்டு வாங்க, ஒரே நாளில் கொண்டு வர வேண்டாம். ஒரே நாளில் கொண்டு வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
எல்லாம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாம் அவர் மருத்துவமனையில் அனுமதிப்படுவாங்க எல்லாம். அந்த அளவுக்கு இவங்க தமிழ்நாடு, இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்னன்னு தெரியல, தமிழ்நாட்டில் மது இல்லாமல் இருக்க முடியாத சூழல் இளைஞர்களுக்கு, இதுதான் திராவிட மாடல். அதனால் இதை கொண்டு வந்தது தான் அது. இன்னொன்று, அவங்க ஏன் குடிச்ச குடிச்சாங்கன்னு காரணம், நான் அந்த கிராமத்துக்கெல்லாம் நான் போய் பார்த்தேன், பாதிக்கப்பட்ட மக்கள்லாம், உயிர் அந்த குடும்பத்தை இழந்த மக்கள்லாம் நான் போய் சந்திச்சேன் நான். அது இல்லாமல் அவங்க சொல்கிற காரணங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இது காலங்காலமாக வித்துட்டு இருக்கிறாங்க, நாங்கள் புகார் கொடுத்தா காலையில் கைது பண்ணுறாங்க, மாலையில் எங்களை வந்து மிரட்டுறான். யார் புகார் கொடுக்காங்களோ காவல்துறையில் இவங்க தான் புகார் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க, எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு. இது பெரிய ஒரு நெக்சஸ் இருக்கு, பொலிட்டிஷியன் போலீஸ் நெக்சஸ். இது சிபிசிஐடி வெளியில கொண்டு வருவாங்களா? நிச்சயமா பண்ண மாட்டாங்க.
டாஸ்மாக் மூடப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதே நேரத்துல கள்ளுக்கடை திறக்க அனுமதிக்க வேண்டும் அப்படின்ட்டு இப்ப சீமான் கூட பேசியிருக்காரு, கவனிச்சிங்களா?
அதெல்லாம் எங்களுக்கு உடந்தை கிடையாது. எங்களோட நோக்கம் வந்து தமிழ்நாடு மாறிச்சு. இப்போ தமிழ்நாடு வந்து குடியார நாடாக மாறிட்டு இருக்கு. ஏன்னா மூன்று தலைமுறைகள் வந்து இன்னைக்கு மது அருந்து அருந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, சாலை விபத்துகள் நடக்கிறது காரணம் மது. தமிழ்நாட்டில் தான் அதிகமாக வந்து இளம் விதவைகள் இருக்கிறாங்க, காரணம் மது. தமிழ்நாட்டில் அதிகமாக கல்லீரல் பிரச்சனை இருக்கிறது காரணம் மது தான். தமிழ்நாட்டில் அதிக மனநிலை நோய் பிரச்சனை வருது மது தான். தமிழ்நாட்டில் அதிக தற்கொலை நடக்கிறது காரணமும் மது தான். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து எல்லாமே மது தான் காரணம். இவங்க மது வந்து விற்கல, மதுவை திணிக்கிறாங்க, டார்கெட் வைக்கிறாங்களே. நாற்பத்தையாயிரம் கோடி இந்த ஆண்டுன்னா அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடின்னு டார்கெட் வைக்கிறாங்க. ஏன் நீ கல்வியில் வச்சுட்டு போ, விவசாயத்தில் வச்சுட்டு போ, சம்பாவில் வச்சுட்டு போ, தாளடியில் குருவையில் அதில் இப்போ டார்கெட் வைங்க. இதெல்லாம் இது அங்கே கேட்டால் என்ன சொல்கிறாங்க, டாஸ்மார்க்கில் போய் குடிச்சா இரநூறுபாய் குடிக்கணும், இங்கே முப்பது நாற்பது ரூபாய் கிடைக்குது.
இல்ல, அதான் டெட்ரா பேக்கை கொண்டு வர
இதுதான் கா காரணமாக சொல்கிறாங்க.
இப்ப வந்து டெட்ரா பேக்கை கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க.
அதான் இதெல்லாம் இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் திமுக மட்டும்தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் நல்லா குடிக்கிறதுக்கு என்னென்ன வழிவகை செய்யணுமோ அதுதான் டெட்ரா பேக்ல இருந்து அப்புறம் வந்து அந்த ஏடிஎம் அதுல இருந்து வரத்தும் ஹோம் டெலிவரி, அடுத்தது ரேஷன் கார்டுல ரேஷன் கடையில தான் விற்கணும்.
சார், இந்த
அடுத்தது
வந்து பாத்தீங்கன்னா கடந்த வாரம் விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து கள்ளச்சாராய கொலை ஏற்பட்டிருந்தாரு சார். அதே மாதிரியே இந்த தடவையும் கள்ளக்குறிச்சி அடுத்த நாளும் ரெண்டாம் நாளும் வந்து பாத்தீங்கன்னா அதே விழுப்புரத்துல வந்து ஒருத்தர் வந்து கள்ளச்சாராயம் அருந்திட்டு கண் பார்வை வந்து இழந்திருக்காரு சார்.
அது வந்து நம்ம ராஜாஜி ஆஃபீஸ் வந்து அட்மிட் பண்ணிருக்காங்க. அதுக்கான கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. பிளஸ் திரும்ப வந்து இரும்பு கரகம் வந்து அடக்கணும்னு சொல்ற இடத்துல எல்லாமே மீண்டும் அந்த சாராய விற்பனை நடந்துட்டு தான் இருக்கு. இதே மாதிரி கள்ளக்குறிச்சி அடுத்து தொடருமா, அதுக்கான ஆக்ஷன் என்ன எடுப்பாங்கன்னு சொல்லுங்க.
அதுதான் நாங்கள் கேட்கணும். சிபிஐ விசாரணை வந்தால் தான் முழுமை வரும், உண்மை வெளியில வரும். யார் உடந்தன்னு அவங்களெல்லாம் வந்து கைது பண்ணி வழக்கு போட்டு பண்ண முடியும். ஏன்னா இது வந்து கொலை குற்றம். இது ஏதோ சும்மா சாராயம் விற்கிற கேஸ் கிடையாது, இது கொலை செய்த கேஸ், இது கொலை குற்றம் இது.
கடந்த காலம்
அதனால இது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதில் நீங்க சொன்னது பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் கண்ணு கண்ணு போயிடுச்சுன்னு சொல்லி இங்கே மருத்துவர் ஐயாவும் அதுக்கு ஸ்டேட்மெண்ட் விட்டு ஒரு விசாரணை நடத்தணும்னு சொன்னார், ஒன்றும் வெளியில வரல. அதுக்கப்புறம் சேலத்துலேயும் நடந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதில் தொடர்ச்சியாக நடந்து. இப்போ நான் கேட்குறேன், இந்த இவ்வளோ பேர் இறந்ததுக்கு பிறகு அந்த கல்வராயன் மலையில போயிட்டு ஐயாயிரம் பேரல் கள்ளச்சாராயத்தை போய் அழிக்கிறாங்களே, கரெக்டாக எங்கே ஸ்பாட்டுன்னு கண்டு கரெக்டாக தெரிஞ்சு நேராக போகிறாங்க, ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது தான், அந்த ஸ்பாட்டில் தான் விற்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியுது, காய்ச்சறாங்கன்னு எங்களுக்கு தெரியுது. எட்நூத்தி ஐம்பது பேர் கைது பண்றாங்க அடுத்த நாள். ஏன் ஏன் அதுக்கு முன்னாடி ஏன் கைது பண்ணல? அப்போ இது மாதிரி தமிழக மக்கள் சாகணும், செத்தாதான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க.
இல்ல,
இதுதான் திமுக அரசா?
சார் குட்கா போன்ற கேஸ சார் குட்கா போன்ற கேஸ நாலு வருஷமா சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க.
மாவட்ட ஆட்சியர்.
எந்த ஒரு முன்னேற்றமும் அந்த வழக்குல இல்ல. திரும்ப சிபிஐ விசாரணைக்கே நீங்க அதே வழக்கை திரும்ப மீண்டும் ஒரு கள்ளச்சாராயம் வழக்கமா இருக்கட்டும், இதுக்கு ஒரு அரசியல் காரணத்துக்காக.
அதாவது நான் ஏன் நான் சிபிஐ விசாரணை கேட்கிறேன்னா, இது முதல்ல இன்டர் ஸ்டேட் பிரச்சனை. ரெண்டாவது, கடந்த ஆண்டு நடந்த சம்பவத்துக்கும் சிபிசிஐடி என்கொயரி பண்ணி ஒன்றும் ஆகலை, தடுத்து நிறுத்தினாங்களா? இல்லை. இதுல அடுத்தது முக்கியமானது என்னன்னா, அரசியல்வாதிகள், உயர்நிலையில் உள்ள அரசியல்வாதிகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, காவல்துறை, உயர்நிலை காவல்துறை சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. இதுல வந்து ஒரு கலெக்டர் வந்து தவறான தகவல் சொல்றார், என்னன்னு இது கள்ளச்சாராயம் சாவு இல்லைன்னு ஒரு கலெக்டர் சொல்றார். அதை சொன்னதுனால என்னாச்சு, வீட்டில் எடுத்துன்னு போய் அந்த மீதி சாராயம் வீட்டில் எடுத்துன்னு வச்சிருந்தவங்க அதையும் குடிச்சிட்டாங்க. ஏன்னா கலெக்டரே சொல்லிட்டாரு இது கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லிட்டா அதையும் குடிச்சிட்டாங்க. அதனால என்ன ஒண்ணு என்னாச்சு, கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொன்னதுனால ஒரு நாளுக்கு அப்புறமா தான் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க அவங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய மோசடி இதெல்லாம். அதனால தான் நான் கேட்கிறோம், சிபிஐ என்கொயரி நான் அரசியல் காரணத்துக்காக நிச்சயமா நான் சொல்லலை, இது மத்திய அரசு சார்ந்தது அப்படிலாம் எதுவுமே சொல்ல, அரசியல் காரணத்துக்காக சொல்லலை. நான் உண்மையே உணர்வுபூர்வமா நான் சொல்றேன். ஏன்னா இது போன்ற ஒரு சம்பவம் மறுபடியும் நடக்கக்கூடாது, அந்த ஆதங்கத்துல தான் சொல்றேன். தமிழக மக்களுடைய உயிர் மிக முக்கியமானது, விலை மதிக்க முடியாதது, அதை காப்பாற்றணும். சிபிசிஐடி மேல எனக்கு மரியாதை இருக்கு, நம்பிக்கை இல்லை.
சார் சார் ஒரே நிமிஷம். எம்பிக்கள் நேற்று பதவி ஏற்றது பார்த்திருப்பீங்க. சமூக நீதி பத்தி பேச அனுப்பியிருந்தா உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கும்பொழுது உங்களுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருந்துச்சு?
இதுதான் திமுக கலாச்சாரம். நன்றி.